தொப்பி போடக்கூடியவர்கள் ஈமானோடு உள்ளவர்கள். தொப்பியை மறந்து வச்சுட்டு வந்தவங்களை பத்தி நான் பேசல. அப்பா தொப்பி போட்டவங்க மட்டும் ஈமான் உள்ளவங்க, தொப்பி இல்லாதவங்க எல்லாம் ஈமான் இல்லாதவங்க என்ற கருத்தில் நான் சொல்ல வரவில்லை. வேணுமென்றே ஒருத்தன் தொப்பி போட மாட்டேன் என்று வந்தவர்களை குறித்து நான் சொல்லுகிறேன். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தலையில் இருந்த தொப்பியை முன்னால் வைத்து தொழுதார்கள். அந்த தொப்பி ஒரு முழம் ஒசரமாய் இருந்துச்சு என்று சஹாபாக்கள் அறிவிக்கிறார்கள். இந்த மார்க்கம் உங்களுடைய வாப்பா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய மார்க்கம் என்று சொல்லுகிறான். சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தொப்பி போட்டிருக்கிறார்கள். நபிமார்களுடைய சின்னம் இந்த தொப்பி. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொப்பி போட்டிருக்கிறார்கள், அவர்களுடைய சின்னம் இந்த தொப்பி. சத்திய சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள் தொப்பி போட்டிருக்கிறார்கள், அவர்களுடைய சின்னம் இந்த தொப்பி. நான்கு மதுஹபுடைய இமாம்கள் அவர்களுடைய மாணவர்கள் போட்டிருக்கிறார்கள் இந்த தொப்பி. இறை நேசர்கள், நல்லவர்கள், நல்ல ஆசிரிய பெருமக்கள், அவர்களுடைய அடையாள சின்னம் இந்த தொப்பி. தொப்பி போட்ட ஒருவரை பார்த்து அசிங்கமா இருக்கு என்று நாம் நினைப்பதும் இல்லை, சொல்வதும் இல்லை.
Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir.
சர்வ புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாம் எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். சத்திய தூதர், சன்மார்க்க போதகர், சாந்தி மார்க்கம் ஏந்தி வந்த சர்தார் ஆலம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அல்லாஹ் என்றென்றும் ஸலவாத்தும் சலாமும் சொல்லி அருள் பாலிப்பானாக. ஆமீன். அவர்களின் அடிச்சுவடுகளை அப்படியே எடுத்து நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சித்தீகீன்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக நம் அத்துணை பேர்களின் மீதும் அல்லாஹ் என்றென்றும் ஸலவாத்தும் சலாமும் சொல்லி அருள் பாலிப்பானாக. ஆமீன். சங்கைக்குரிய சாதாத்மார்களே, கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, பேரன்புமிக்க பெரியவர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் அவனும் அவனது தூதர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எந்தெந்த கர்மங்களை எல்லாம் எடுத்து நடக்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார்களோ அவைகள் அனைத்தையும் எடுத்து நடப்பதற்கும், எவைகளை விட்டெல்லாம் தவிர்ந்து நடக்க வேண்டும் என்று விலக்கியிருக்கின்றார்களோ அவைகள் அனைத்தை விட்டு தவிர்ந்து நடப்பதற்கும் எனக்கும் உங்களுக்கும் தக்வாவை கொண்டு வசியத்து செய்து கொள்கின்றேன். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். சங்கைக்குரியவர்களே, சமீப காலமாக தலையை திறந்த தொழுகைக்கு வர வேண்டும், தலையை திறந்து தான் தொழ வேண்டும் என்ற ஒரு தலைவிரி கோலத்தில் தாண்டவமாடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், வெளியில் இருக்கக்கூடிய நேரத்தில் சில சமயங்களில் தலையை மறைத்து தொப்பி போட்டிருந்தாலும் கூட பள்ளி வாசலுக்குள் வரும்பொழுது தொப்பியை மறைத்து அல்லது தொப்பியை பாக்கெட்ல போட்டு தலையை திறந்து தொலை வரக்கூடியவர்களையும் நாம் பார்க்கலாம். அவர்களுடைய எண்ணம் எப்படி என்றால், இந்த தொப்பிக்கும் மார்க்கத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, இந்த தொப்பிக்கும் இஸ்லாத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று எண்ணுவதை போன்றோ என்னமோ சில பேர் அப்படி நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்றை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் சங்கைக்குரியவர்களே, தொப்பி போட்டுத்தான் தொழுதால் அந்த தொழுகையை ரப்பு ஏற்றுக்கொள்கின்றான் என்றால் இல்லை. தொழுகையை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் தொப்பி போட்டு தொழுதால் தான் அல்லாஹ் அந்த தொழுகையை ஏற்றுக்கொள்கின்றான் என்ற கோட்பாட்டில் யாரும் சொல்லவில்லை. அதே நேரத்தில் இந்த தொப்பியினுடைய முக்கியத்துவம், இந்த தொப்பி இஸ்லாத்திற்கு எந்த அளவுக்கு சம்பந்தப்படுகிறது என்பதை நானும் நீங்களும் கொஞ்சம் சிந்தித்து பார்ப்போமே ஆனால் இந்த தொப்பியினுடைய முக்கியத்துவத்தை நாம் அறிந்து கொள்வோம். திடீரென்று அவசரமா வர்றோம், தொப்பி இல்லை, அது வேற செய்தி. தொப்பி போட மாட்டேன், தொப்பி போடக்கூடாது என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு இது ஒரு பாடமாகவும் படிப்பினையாகவும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஆக்கி தர வேண்டும் என்ற உணர்வோடு இந்த இடத்தில் நான் ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். சங்கைக்குரியவர்களே, ஆடை, டிரெஸ், இந்த ஆடையை நாம் அலங்காரப்படுத்துவதில் எவ்வளவு ஆர்வம் செலுத்துகிறோம். நாம் எதையாவது ஒரு வீடு கட்டுறோம், அந்த வீட்டை அலங்கரிக்க வேண்டும், அந்த வீட்டை ஆடம்பரமாக கட்ட வேண்டும், அந்த வீட்டில் எந்த குறையும் இருக்கக்கூடாது என்று நாம் முயற்சி செய்கிறோம். அதிலே சிறந்ததை தேடுகிறோம், பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட், சிறந்ததிலும் சிறந்தது. ஒரு வாகனத்தை வாங்குகிறோம், ஒரு ஆடையை வாங்குகிறோம். ஏன் கணவனை தேர்ந்தெடுக்கக்கூடிய பெண்கள், மனைவியை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஆண்கள், எப்படியெல்லாம் எல்லாவற்றிலும் சிறந்ததை, பெஸ்டை தேர்ந்தெடுக்கக்கூடிய நாம் ஆடையில் மாத்திரம் ஏன் இந்த தொப்பினுடைய விஷயத்தில் மாத்திரம் கவனக்குறைவாக இருக்கின்றோம், ஏன் அதிலே நாம் பொடுப்போக்காக இருக்கின்றோம் என்று நாம் சிந்திக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். சங்கைக்குரியவர்களே, சில பேர் சொல்லுவாங்க, தொப்பி போட்டு தான் தொழணுமா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொப்பி போட்டிருக்கிறாங்களா என்றெல்லாம் பேசுகின்றார்கள். ஹதீஸுக்குள் நாம் செல்வதற்கு முன்னால் குர்ஆனிலே 3 ஆயாத்துக்கள் தொப்பிக்கு டைரக்டா நாம் ஆதாரம் காட்ட முடியாவிட்டாலும் மூன்று வசனங்களின் மூலமாக நாம் தெளிவுபடுத்தலாம். தொப்பி அணிவது என்பது மார்க்கத்தில் எவ்வளவு ஒரு உன்னதமானது, மார்க்கம் எவ்வளவு அதை வலியுறுத்துகிறது என்பதை நாம் உணரலாம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சூரத்துல் ஆராஃப் மூன்று வசனத்தையும் அதே சூரத்திலேயே ரப்பு சொல்லி தெளிவுபடுத்துகிறான். யா பனி ஆதம், மனிதனே, கத் அன்சல்னா அலைக்கும் லிபாசன் யுவாரி சௌஆத்திக்கும் வரீஷா, உங்களுக்கு அவசியமான ஆடையாகவும் இன்னும் அலங்கார ஆடையாகவும் நாம் உங்களுக்கு ஆக்கி வைத்திருக்கிறோம். கொஞ்சம் கவனிக்கணும். உங்களுக்கு ஆடையாக நாம் ஆக்கி வைத்திருக்கின்றோம் என்று சொல்லி முடிக்க வேண்டிய ரப்பு வரீஷா, அலங்கார ஆடையையும், அழகான ஆடை, அலங்கார ஆடையையும் நான் உங்களுக்கு ஆக்கி தந்திருக்கிறோம் என்று ரப்பு சொல்லுகிறார். நாம் ஒன்றை சிந்திக்க வேண்டும். நம்ம யாராவது தொப்பி போட்டு தொழக்கூடிய அல்லது தொப்பி போட்டு இருக்கக்கூடியவரை அசிங்கமா இருக்கிறார் பாரு என்று சொல்லுவோமா? யாராவது சொல்லுவோமா? அதே நேரத்தில் தொப்பி போட்டு இருந்தால் அழகாக இருக்கிறது, அம்சமா இருக்கிறாங்க, நல்ல தெளிவா இருக்கிறாங்க, பார்த்தாலே அவுளியா குஞ்சு மாதிரி இருக்கிறாங்க, அசரத்து மாதிரி இருக்கிறாங்க என்றெல்லாம் நாம் பேசுகின்றோமா இல்லையா? பொதுவாக இந்த தொப்பி ஒரு மனிதன் அணிவதின் மூலமாக அவனுக்கு அழகை கூட்டுகின்றதே தவிர யாரும் அழகை குறைக்கப் போவதில்லை. நாம் எல்லாம் அறிந்திருக்கிறோம். தொப்பி போடக்கூடாது என்று சொல்லக்கூடியவர்களுடைய கூற்றும் தொப்பி போடுறது நல்லது தான் என்று சொல்லுகிறார்கள், தொப்பி போட்டால் அழகுதான் என்கிறார்கள், தொப்பி போட்டால் அலங்காரம் தான் என்று சொல்லுகிறார்கள். அப்படி சொல்லக்கூடியவர்கள் ஏன் இதை தடுக்க வேண்டும்? அவர்கள் தடுப்பதற்குண்டான ஹதீஸினுடைய ஆதாரம் என்ன தெரியுமா? சில ஹதீஸ்களை கொண்டு வருகிறார்கள். புகாரியில் வரக்கூடிய ஹதீஸையே கொண்டு வருகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அதை தெளிவுபடுத்துவோம். மேலே சொன்ன வசனத்தில் ரப்பு சொல்லுகிறான், ஆடையை நாம் உங்களுக்கு தந்திருக்கிறோம், அதிலே அலங்கார ஆடையும் நான் உங்களுக்கு தந்திருக்கிறோம். தப்சீர் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்வார்கள், ஆடை இரண்டு வகை. அல்லாஹ் சொல்லக்கூடிய முதல் ஆடை சத்ருல் அவுராத், மானங்களை மறைக்கக்கூடிய அத்தியாவசிய ஆடை. ஒரு மனிதனை முழுமைப்படுத்துவது ஆடை. அரைகுறை ஆடையோடு இருக்கக்கூடியவனை நாம் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டோம். என்னடா இப்படி இருக்கிறான், என்னடா இவன் உடுத்திருக்கிறான், என்னடா இவன் ட்ரெஸ் பண்ணி இருக்கிறான், அரைகுறையா இருக்கிறான் என்றெல்லாம் அவனை ஏளனமாக பேசுவோம். அது முதல் தர ஆடை. இரண்டாவது தர ஆடையை இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லுகிறார்கள், அர்ரீஷ் என்றால் என்ன தெரியுமா? மா யுத்தஜம்மலு பிஹி லாஹிரா, வெளிரங்கத்தில் எவைகளை எல்லாம் அழகுபடுத்துகிறதோ, வெளிரங்கத்தில் எதெல்லாம் அழகை காட்ட முடியுமோ, வெளிரங்கத்தில் இது போட்டா உடுத்தா எதெல்லாம் பசுந்தா இருக்குமோ, அதுதான் அல்லாஹ் சொல்லக்கூடிய ரீஷ் வரீஷா என்று அல்லாஹ் சொன்னானே, இதுதான் என்று இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இந்த ஆயத்தினுடைய அடுத்த கட்டத்தை நாம் பார்ப்போமேயானால், ரப்பு சொல்லுகிறான், ஹுது ஜீனத்தகும் இந்த குல்லி மஸ்ஜித், நீங்கள் பள்ளிவாசலுக்குள் வரக்கூடிய நேரத்தில் அழகை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். இப்ப நாம யோசிப்போம், பள்ளிக்கே வாரம், மற்ற நேரங்களில் நாம நீங்க தொப்பி போட்டுட்டே இருக்கணும்னு சொல்ல வரல, தொப்பி போட்டுட்டு இருந்தா கூட பரவாயில்லை. எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த தொப்பி நபிமார்களுடைய அடையாளம். சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தொப்பி போட்டிருக்கிறார்கள். ரப்பு ஒரு வசனத்தில் சொல்வான், மில்லத் அபீக்கும் இப்ராஹிம், இந்த மார்க்கம் உங்களுடைய வாப்பா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய மார்க்கம் என்று சொல்லுகிறான். சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தொப்பி போட்டிருக்கிறார்கள், நபிமார்களுடைய சின்னம் இந்த தொப்பி. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொப்பி போட்டிருக்கிறார்கள், அவர்களுடைய சின்னம் இந்த தொப்பி. சத்திய சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள் தொப்பி போட்டிருக்கிறார்கள், அவர்களுடைய சின்னம் இந்த தொப்பி. நான்கு மதுஹபுடைய இமாம்கள் அவர்களுடைய மாணவர்கள் போட்டிருக்கிறார்கள் இந்த தொப்பி. இறை நேசர்கள், நல்லவர்கள், நல்ல ஆசிரிய பெருமக்கள், அவர்களுடைய அடையாள சின்னம் இந்த தொப்பி. தொப்பி போட்ட ஒருவரை பார்த்து அசிங்கமா இருக்கு என்று நாம் நினைப்பதும் இல்லை, சொல்வதும் இல்லை. தொப்பி போட்டாலே ஒரு சங்க, தொப்பி போட்டவனுக்கென்றே ஒரு மரியாதை கொடுக்கிறோம். அவரை பார்த்த அந்நியர்கள், அவர் இந்தியாவில் சொல்லுவாங்க பாய் என்று சொல்வார்கள். இன்னும் சில பேர் எங்க மாமா என்பார்கள், மச்சான் என்பார்கள். தொப்பி போட்டு நாம் இஸ்லாத்தினுடைய அடையாள சின்னமாக நடக்கக்கூடிய நேரத்தில் அப்படி ஒரு ரெஸ்பெக்ட், மரியாதை. அந்த தொப்பியை பார்த்தாலே இவர் ஒரு முஸ்லிம் என்ற அடையாளத்தையும் காட்டுகிறதா இல்லையா? இன்னும் ஒன்றையும் சொல்வேன், எல்லா மத ஸ்தலங்களிலும் தொப்பி போட்டு வணங்குறது யாரும் கிடையாது. எந்த மத ஸ்தலத்தை எடுத்து பார்த்தாலும் அந்த மதஸ்தலங்களில் அவர் அவர்களுடைய கடவுள்களை வணங்குகிறார்கள். தலையில தொப்பி போட்டு வணங்குறாங்க இல்ல. ஆனால் இஸ்லாமியர்கள் மாத்திரமே ரப்பை வணங்கக்கூடிய நேரத்தில் சுன்னத்தை பின்பற்றி தலையை மறைத்து ரப்பிடத்திலே வணக்கம் செய்கிறார்கள். கொஞ்சம் யோசிக்கணும். காலங்கள் கடந்து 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 இப்பொழுது எந்த அளவுக்கு ஆயிருச்சுன்னு சொன்னா, இவன் என்னடா வலது பக்கம் பார்க்கிறார், தொப்பி போட்டவர் வலது பக்கம் பார்க்கிறார், 4 பேர் தொப்பி போடாம இருக்கிறாங்க. இடது பக்கம் பார்க்கிறார், 4 பேர் தொப்பி போடாம இருக்கிறார். தொப்பி போட்டவர் நினைக்கிறாரு, ஒருவேளை நான் தான் தப்பு பண்றேனோ, நான் தான் பிழை செய்கின்றேனோ என்று தொப்பியை மடக்கி பொக்கெட்ல போடுற ஒரு நிலை வந்து விடுமோ என்னமோ.
பல பள்ளிவாசல்களில் பார்க்கலாம், ஒரு கூடையில தொப்பி வச்சிருப்பாங்க. சில பேர் தடுக்கிறவங்க சொல்லுவாங்க, பாருங்களேன் இது எவ்வளவு ஊத்த, இந்த தொப்பியை போடலுமா, எவ்வளவு அசிங்கமா இருக்கு சொல்லலாம். ஊத்தியா இருக்கென்று சொல்லலாம், அசிங்கமாக இருக்கென்று சொல்லலாம். ஆனால் தொப்பி போடுவது என்பது அசிங்கமான செயல் என்று நான் சொல்ல முடியுமா? காலம் கடந்து இப்படி வருமோ என்னமோ. ஏன் தெரியுமா நான் சொல்றேன்? தொழுகைக்கு மா பைன சுர்ரத்தி வர்ருக்பா, தொப்புளுக்கும் முழங்காலுக்கும் மத்தியில் மறைத்து தொழுதாலும் தொழுகை கூடும். ஒரு காலம் வரும், கட்டக்கால்சனோ டவுசரையோ முட்டுக்காலுக்கு கொஞ்சம் கீழே உடுத்துட்டு வந்து பள்ளிவாசல்ல சாரம் வச்சிருப்பாங்க, உடுத்து தொலையேலும் என்ற ஒரு நிலை வந்து விடுமோ என்று அச்சப்படும் அளவுக்கு இப்பொழுதுள்ள காலம் தள்ளி போய்கொண்டே இருக்கிறது. கொஞ்சம் யோசிப்போம் சங்கைக்குரியவர்களே. முட்டுக்காலுக்கும் தொப்புளுக்கும் மத்தியில் ஒரு வேஷ்டி அல்லது ஒரு டவல், ஒரு துண்டை கெட்டிட்டு தொழுதாலும் தொழுகை கூடுமா இல்லையா? அப்படி இருக்க நாம ஏன்பா வேஷ்டி உடுக்கணும், உள்ள பனியம் போடணும், இன்னும் உள்ளாடையை போடணும், மேல சட்டை போடணும், அந்த சேட்டை அயன் பண்ணணும், இன்னும் வெள்ளை தொப்பி போடணும், அதுக்கு மேல தலப்பா கட்டணும். ஏன்பா இவ்வளவு செய்ய வேண்டும்? தொப்புளையும் முழங்காலுக்கும் மலை மத்தியில் மாத்திரம் மறைத்து தொழுதாலே தொழுகை கூடுமா இல்லையா? ஏன் அழகை தேடுகிறோம்? ரப்பு சொன்ன அந்த அலங்காரத்தை தேடுகிறோம். அப்படி தேடக்கூடிய நாம் தலையை மறைப்பதில் மாத்திரம் ஏன் கஞ்சத்தனம் படுகிறோம்? முஸ்லிம்களுடைய சின்னமா இல்லையா? முஸ்லிம்களுடைய அடையாளமா இல்லையா? அந்த தொப்பி போடுவது என்பது அழகை உனக்கு தருகிறதா இல்லையா? ரப்புனுடைய சன்னிதானத்திலே அவனிடத்திலே வணங்க வரக்கூடிய நேரத்திலே எல்லாவற்றிலும் அழகை தேடுற நாம் தலையை மறைத்து அதிலும் இஸ்லாமிய சின்னத்தை வெளிப்படுத்தி அழகோடு வந்தால் ரப்பு ஏற்றுக்கொள்வானா இல்லையா? சந்தோஷப்படுவானா இல்லையா? ஏன் அதை நாம் தடுக்க வேண்டும்? இன்னும் ஒரு வசனத்தில் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சொல்வான், குல் மன் ஹர்ரம ஸீனத்தல்லாஹி அல்லதி அஹ்ரஜ லிஇபாதிஹி. நல்லா கவனிக்கணும் சில வசனங்கள். அல்லாஹ் சொல்றான், நபியே நாயகமே நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹ் தன்னுடைய அடியார்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அலங்காரமான ஆடையை தடுப்பவன் யார்? சூரத்துல் ஆராஃப் 31வது வசனம், சூரத்துல் ஆராஃப் 36வது வசனம் தொடர்ந்து சொல்லுகிறது, குல் மன் ஹர்ரம ஸீனத்தல்லாஹி அல்லதி அஹ்ரஜ லிஇபாதிஹி. அல்லாஹ் தன் அடியார்களுக்கு அருள் இழுக்கக்கூடிய அலங்கார ஆடையை தடுப்பவன் யார் என்று ரப்பு கேட்கிறான். அந்த வசனத்தினுடைய தொடரிலே குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், ஹிய லில்லதீன ஆமனு ஃபில் ஹயாத்தி துன்யா ஹாலிசத்தன் யௌமல் கியாமா. அந்த அலங்கார ஆடை இந்த உலகத்திலே ஈமான் கொண்டவர்களுக்கு உரியது. அந்த அலங்கார ஆடை நாளை மறுமையில் முஃமின்களுக்கு மாத்திரம் சொந்தமானது என்று ரப்பு சொல்லுகின்றானே. இப்பொழுது நாம் யோசிப்போம், தொப்பி போடக்கூடியவர்கள் ஈமானோடு உள்ளவர்கள்.
தொப்பியை மறந்து வச்சுட்டு வந்தவங்களை பத்தி நான் பேசல. அப்பா தொப்பி போட்டவங்க மட்டும் ஈமான் உள்ளவங்க, தொப்பி இல்லாதவங்க எல்லாம் ஈமான் இல்லாதவங்க என்ற கருத்தில் நான் சொல்ல வரவில்லை. வேணுமென்றே ஒருத்தன் தொப்பி போட மாட்டேன் என்று வந்தவர்களை குறித்து நான் சொல்லுகிறேன். அல்லாஹ் சொல்லுகின்றான், ஹிய லில்லதீன ஆமனு ஃபில் ஹயாத்தித் துன்யா ஹாலிஸத்தன் யௌமல் கியாமா. அலங்கார ஆடையை அணிவது என்பது, நம்ம தொப்பியையும் அலங்காரம் என்று தானே சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நான் சொல்ல இல்லை, இதை எல்லா இமாம்களும் சொல்லுகிறார்கள், எல்லா முஹத்திஸீன்களும் சொல்லுகிறார்கள், எல்லா முஃபஸ்ஸிரீன்களும் சொல்லுகிறார்கள். என்னடா இவர் இஷ்டத்துக்கு தொப்பி அலங்கார ஆடை என்று சொல்லிட்டு போறாங்கன்னு நினைக்காதீங்க. நிறைய ஹதீஸ்களை சொல்லிக்கொண்டே போகலாம். சங்கைக்குரியவர்களே, அல்லாஹ் சொல்லுகின்றான், ஈமான் கொண்டவர்கள் முஃமின்களுடைய அடையாளம் என்று சொல்லுகின்றான். அந்த குர்ஆனிலே அலங்கார ஆடையை குறித்து சொல்லுகிறான். இப்பொழுது நாம் யோசிப்போம், தொப்பி என்பது அலங்காரத்தை தருகிறதா, அசிங்கத்தை தருகிறதா? நிதானமாக இருந்து யோசித்து பார்ப்போம். நம்ம அவர் அந்த கொள்கை, இவர் இந்த கொள்கை, எதுவும் வேண்டாம். இந்த மூன்று திருவசனங்களை நிதானமாக சிந்தித்து பார்ப்போம். நாம் அழகாக இருக்க வேண்டுமா, அலங்கோலமாக இருக்க வேண்டுமா? குறிப்பாக பள்ளிவாசலுக்கு போகக்கூடிய நேரத்தில் தலை மறைத்து அலங்காரத்தை வெளிப்படுத்த வேண்டுமா, அல்லது தலைவிரி கோலமாக அலங்கோலமாக இருக்க வேண்டுமா? சிந்தித்து பார்ப்போம் சங்கைக்குரியவர்களே. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பொழுதிலும் தலை திறந்து தொழவில்லை. ஒரு சில கட்டங்களிலும் தொழுதார்கள். புகாரில் வரக்கூடிய ஹதீஸை ஆதாரமாக காட்டுவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழக்கூடிய நேரத்தில் தலையில் இருந்த தொப்பியை ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், சஹீஹான ஹதீஸ். தொழுகையினுடைய நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொப்பி போட்டு இருந்தாங்க. தொழுகையினுடைய நேரத்தில் தொப்பியை முன்னால் கழட்டி வைத்து விட்டு தொழுதார்கள். எனவே தொப்பி போட்டுட்டு இருந்தா கூட தொழுகிற நேரத்தில் தொப்பியை கழட்டிடணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் புகாரில சஹீஹான ஹதீஸ் என்ற ஆதாரத்தை காட்டுகிறார்கள். கொஞ்சம் கூட சிந்திக்காமல் இதையும் ஏத்து சரிதானப்பா என்று தன்னுடைய முடியினுடைய அலங்காரத்தை காட்ட வேண்டும், அல்லது தன்னுடைய முடியில போட்டிருக்கிற ஜெல்லு மடங்கிடக்கூடாது, அல்லது தன்னுடைய தலையில் இருக்கக்கூடிய ஸ்டைலான அந்த கட்டிங்கை காட்ட வேண்டும் என்பதற்காக இன்னும் சில நோக்கங்கள் இருக்கலாம். அல்லாஹு வரசூலுஹு ஆலம். அவர்கள் ஆதாரம் காட்டுவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொப்பியை முன்னாடி கலட்டி வச்சுட்டு தொழுதாங்க. உண்மைதான், சிந்திக்க வேண்டும் சங்கைக்குரியவர்களே. ஒரு பிரயாணத்தின் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு செல்கிறார்கள். தொழுகையினுடைய நேரம், வெட்ட வெளி, ஒரு கிரவுண்ட், ஒரு மைதானம் என்று வைத்துக் கொள்வோம். அந்த வெட்ட வெளியில் தொழக்கூடிய நேரத்தில் தக்பீரை கட்டுவதற்கு முன்னால் பார்க்கிறார்கள், அங்கு மிகும் சஹாபாக்களுடைய நடமாட்டம். நாம தொழுறதுக்கு முன்னாடி ஒரு சுத்ரா வைக்கிறோமா இல்லையா? முன்னுக்கால போக கூடாது, வேணுமென்று யாராவது ஒருத்தன் முன்னுக்கால போனா வாள் எடுத்து வெட்ட வேண்டும் என்று மார்க்கம் சொல்லுகிறது.
நான் தொழுது கொண்டிருக்கிற நேரத்தில் என் மூலமாக இன்னொருவன் பாவியாக ஆகிவிடக் கூடாது, நான் தொழுது கொண்டிருக்கிற நேரத்தில் என் மூலமாக இன்னொருவன் தவறிழைத்து விடக்கூடாது என்பதற்காக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தலையில் இருந்த தொப்பியை முன்னால் வைத்து தொழுதார்கள். அந்த தொப்பி ஒரு முழம் ஒசரமாய் இருந்துச்சு என்று சஹாபாக்கள் அறிவிக்கிறார்கள். சங்கைக்குரியவர்களே, அப்படி என்று சொன்னால் இதை நாம் எதற்கு ஆதாரமாக எடுக்க வேண்டும்? தொப்பி போடாம தான் தொழணும் என்பதற்கு ஆதாரமாக எடுப்பதா, அல்லது தொழுகைக்கு முன்னால் யாரும் கடந்து விடக் கூடாது என்பதற்காக சுத்ரா திரை வைத்தார்கள் என்பதற்கு ஆதாரமாக எடுப்பதா? இன்னும் ஒன்றையும் ஆதாரமாக சொல்வார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ், திர்மிதியில வரக்கூடிய ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தொப்பி அணியக்கூடாது, தலைப்பாகை அணியக்கூடாது என்கின்ற ஹதீஸை புகாரியில் வரக்கூடிய ஹதீஸ். ஏன்னா நிறைய பேர் நினைச்சிட்டாங்க, ஆனா புகாரியத்தானே ஆதாரமா காட்டுறாங்க. சங்கைக்குரியவர்களே, புகாரியையும் தாண்டி குர்ஆனையும் ஆதாரமாக காட்டுவார்கள். யுதில்லு பிஹி கசீரன் வயஹ்தி பிஹி கசீரா. இந்த குர்ஆனை கொண்டு நிறைய பேர் வழிகட்டு போய் விடுவார்கள். அல்லாஹ் சொல்லக்கூடிய கூற்று குர்ஆனை ஆதாரமாகவும் காட்டுவார்கள். வழிகெடுக்க கூடியவன் எப்படி வேண்டுமானாலும் மாயாஜாலம் காட்டுவான். அல்லாஹ் நம் அனைவர்களை பாதுகாக்க வேண்டும். புகாரில் வரக்கூடிய ஹதீஸ், அந்த ஹதீஸினுடைய தொடர் என்ன தெரியுமா? ஒரு சஹாபி வந்து கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், மா யல்பிசுல் முஹரிம், இஹ்ராம் கட்டியவன், நல்லா கவனிக்கணும், இஹ்ராம் கட்டியவர் அணியக்கூடிய ஆடை என்ன உடுக்கணும் என்ன உடுக்கக்கூடாது நாயகமே என்று சொன்ன நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்ப சொல்றாங்க, லா யல்பிசுல் கமீஸ, சட்டையை போடக்கூடாது, வலல் இமாமத்த, தலப்பா கட்டக்கூடாது, வல சராவில பேண்ட் போடக்கூடாது, கல்சம் போடக்கூடாது, வலல் புர்னுச, தொப்பி போடக்கூடாது. அழகான ஹதீஸா இல்லையா? தொப்பி போடக்கூடாதுன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்களா இல்லையா? பாத்தீங்களா? அப்ப எப்படி தொப்பி போட முடியும்? புகாரில வந்திருக்கிறதா இல்லையா? வந்திருக்கிறது. சங்கைக்குரியவர்களே, எந்த கட்டத்தில் போட வேண்டாம் என்று சொல்லி இருக்கிறார்கள், சிந்திக்க வேண்டாமா? இஹ்ராம் கட்டிய ஒரு மனிதன் உம்ராவுக்காகவோ ஹஜ்ஜிக்காகவோ இஹ்ராம் கட்டிய ஒரு மனிதன் இதை அடை அணியக்கூடாது என்பதற்காகத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். சரி, தொப்பி அணியப்படக்கூடிய ஆடையாக இல்லை என்று வைத்துக் கொள்வோம். தொப்பி அணியிற ஆடையே இல்லப்பா, ட்ரெஸ்ஸே இல்லை என்று இருந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்க ஷர்ட் போடக்கூடாது. சட்டை என்பது, ஷர்ட் என்பது அணியக்கூடிய ஆடை. நீங்கள் பேண்ட் போடக்கூடாது, பேண்ட் என்பது அணியக்கூடிய ஆடை. தலப்பா என்பது அணியக்கூடிய ஆடை, தொப்பி என்பதும் அணியக்கூடிய ஆடை என்ற காரணத்தினால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்க கல்சம் போடக்கூடாது, தொப்பி போடக்கூடாது, தலப்பா கட்டக்கூடாது, ஷர்ட் போடக்கூடாது, தைத்த ஆடை உடுக்கக்கூடாது என்றெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தது எந்த நிலையில் தெரியுமா? இஹ்ராம் கட்டிய ஒரு மனிதனுக்கே தவிர சாமானியமான ஒரு மனிதனுக்கு அல்ல. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல கட்டங்களில் தொப்பி போட்டிருக்கிறாங்க, கருப்பு தொப்பி போட்டிருக்கிறாங்க. மக்கா வெற்றியின் போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறாங்க, இன்னும் சில ஹதீசுகளை ஆதாரமாக காட்டுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொலை வர்ற நேரத்துல முடியிலிருந்து சொட்டு சொட்டா தண்ணி கொட்டிச்சான். சரி கொட்டட்டும், அதுல என்ன இருக்கு? இப்போ தொப்பி போடாம வந்தாங்களா? தொப்பி போடக்கூடாது என்று தடுத்தார்களா? இன்னும் ஒரு கட்டத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ், திர்மிதி ஷரீஃபில் வரக்கூடிய ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஷஹீதினுடைய அந்தஸ்தை குறித்து சொல்லும் பொழுது உயர்ந்த அந்தஸ்தை ரப்பு நாளை மறுமையில் கொடுப்பான். எந்த அளவுக்கு என்று சொன்னால் எல்லா மனிதர்களும் தலையை உயர்த்தி ஆச்சரிய கொண்ட பார்வையோடு தலையை உயர்த்தி பார்ப்பாங்களாம் என்று சொன்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி தலையை உயர்த்தக்கூடிய நேரத்தில் தன்னுடைய தலையில் இருந்த தொப்பி கீழே விழுந்து விட்டது. அப்படி என்ன அர்த்தம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலையில தொப்பி போட்டிருக்கிறாங்க. இதை அறிவிக்கக்கூடிய ராவி அந்த சஹாபி சொல்லுவாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. இதை தெளிவு எழுதக்கூடிய அந்த ராவி சொல்லுவார், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலையிலிருந்த தொப்பி கீழே விழுந்ததா அல்லது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தலையிலிருந்து தொப்பி கீழே விழுந்ததா என்று கொஞ்சம் சந்தேகமா இருக்கு. வைத்துக் கொள்வோமே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலையிலிருந்து தொப்பி கீழே விழல, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தலையிலிருந்து தான் கீழே விழுந்தது என்றே வைத்துக் கொள்வோமே. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் தொப்பி அணிந்திருக்கிறார்கள். அதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுக்கவும் இல்லை, அது கூடாது என்று சொல்லவும் இல்லை, அது அலங்கோலமான ஆடை என்று சொல்லவும் இல்லை. அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களா இல்லையா? சுன்னத் என்றால் என்ன? சொல், செயல், அங்கீகாரம். இதை அங்கீகரித்திருக்கிறார்களா இல்லையா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்? சங்கிக்குரியவர்களே, இன்னும் நிறைய ஹதீஸ்களை சொல்லிக்கொண்டே போகலாம். அலங்காரத்தை தேடக்கூடிய நாம், எல்லாவற்றிலும் அழகை தேடக்கூடிய நாம், தொப்பி அணிந்து தொழக்கூடிய நேரத்தில் ஒரு அழகான ஒரு அலங்காரம் கிடைக்கிறது, மனசுக்கு ஒரு துமஅனீனத்து கிடைக்கிறது, மன அமைதி கிடைக்கிறது. தொழுகைக்கின் மூலமாக அல்லாஹ்வை அடையக்கூடிய நேரத்தில் தலையெல்லாம் மூடி சங்க மரியாதையா அல்லாஹ்விடத்துல தொழுகை நடத்தக்கூடிய நேரத்துல அல்லாஹ் சந்தோஷப்படுவானா இல்லையா? நீ ஏன்டா தொப்பி போட்டு வந்த கேட்டா சொல்லுவோம், ரப்பே அலங்கார ஆடை, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போட்ட ஆடை, எல்லா இமாம்களும் சஹாபாக்களும் போட்ட அலங்கார ஆடையை உன்னை பார்க்க வார நேரத்துல இந்த அலங்காரத்தையும் நான் செஞ்சு வந்திருக்கிறேன் என்று சொன்னா ரப்பே நான் கோபடவா போறான்? இல்லவே இல்லை. சங்கைக்குரியவர்களே, யாரையும் ஹர்ட் பண்ணணும், யாருடைய மனசையும் புண்படுத்தணும் என்கின்ற நோக்கம் இல்லை. எல்லோரும் அழகான முறையில் பள்ளிவாசலை அலங்கரிக்க வேண்டும். ஹுது ஜீனத்தக்கும் இந்த குல்லி மஸ்ஜித் என்று ரப்பு சொன்னானே, பள்ளிவாசலுக்குள் வரக்கூடிய நேரத்தில் நீங்கள் உங்களை அழகுபடுத்திக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொன்னானே, நாம் தொப்பியும் அணிந்து அழகான முறையில் பள்ளிவாசலுக்கு வந்து வணக்க வழிபாடுகள் செய்து அல்லாஹ்வுடைய மேலான பொருத்தத்தை பெறக்கூடிய நசீபை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் பாலிப்பானாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. உற்றார் உறவினர்கள் முஸ்லிமான முஃமினான அனைத்து ஆண்கள் பெண்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக.
யா அல்லாஹ், எங்கள் உறவினர்களில் யாரெல்லாம் மறைந்து மண்ணறையிலே கபராளியாக வாழுகின்றார்களோ அவர்கள் அனைவர்களுடைய பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவைகளெல்லாம் உன்னிடத்திலே கேட்டார்களோ அவைகள் அனைத்தையும் எங்களுக்கு தந்தருள்வாயாக. எவைகளை விட்டெல்லாம் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடினார்களோ அவைகள் அனைத்தை விட்டும் நீ எங்களை பாதுகாப்பாயாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله.